தாதி தூதோ தீது தத்தை தூதோ தாது தூதி தூ தொத்தித்த தூததே தாதொத்த துத்திதத்தாதே துதி துத்தே தொத்தீது தித்தித்த தோதித்திதி.
சரி, கேளும் சொல்லுகிறேன். தாதி தூதோ தீது, அடியார்களுடைய தூது தீமையை பயப்பது. தத்தை தீதோ தாது, கிளி பொய் தூது சொல்லாது. தூதிது தொத்தித்த தூததே, தோழியின் தூதானது நாள் கடத்தி வைக்கப்பட்டதாகும். துதி துத்தே தொத்தீது, தெய்வத்தை வழிபட்டு தொடர்தல் பயன் தராது, வீணாகும். தாதொத்த துத்தி தத்தாதே, முந்தாதி போன்ற தேமல் என் உடற்மேற் பாய்ந்து அதிகப்படாமல் தித்தித்ததோ தித்திதி, இனிமையான தலைவன் நாமத்தை சொல்லி என்னை காப்பாற்றுக என்பது பொருள்.